வணக்கம் மக்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் யூஸ்டு ரிவ்யூ தான். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ஜான் கார்ஸ் தாங்க வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸ். ஜான் கார்ஸ்னாலே low budget low budget low budget தான். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு five seater, seven seater, nine seater எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். உங்களுக்கு எழுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்லேருந்து வண்டி இருக்கு மக்களே. ஸோ ஜான் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் அதான், உங்கள் கையில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் போதும், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சூப்பரான வண்டி வாங்கலாம். சின்ன வண்டி, பெரிய வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. நம்ம கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. லெஃப்ட் சைடு இருக்குது. அதாவது சென்னை ஹைவேஸில் லெஃப்ட் சைடு இருக்குது. அந்த சுண்டம்பட்டியை தாண்டோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் நீங்கள் கிருஷ்ணகிரியில் கார் வாங்க நினச்சிங்கன்னா நேராக ஜான் கார்ஸ் வந்துடலாம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குங்க. ஐ டென் இருக்குது, ஸ்விஃப்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, வெர்னா இருக்குது, வேகனார் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்னி வந்துடும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ இருக்குது, ஹூண்டாய் கார்ஸ் இருக்குது, டாடா கார்ஸ் இருக்குது, எல்லா டைப் கார்ஸுமே இருக்குங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்கள் போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் மொத்த லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஐ டென் அப்படிங்கிற போது அஞ்சு பேர் உட்காரலாம், பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி சூப்பராக இருக்குங்க. ஒரு பில்டு குவாலிட்டி அருமையான உள்ள வண்டிங்க. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. சின்ன வண்டிங்க, ஈஸியாக பார்க் பண்ணலாம், யார் வேணால் ஓட்டி பழகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வண்டியுமே செலவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹூண்டாய் ஐ டென்னு மேக்னா வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. இது வரைக்கும் ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. T N zero one F L petrol, insurance லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட என்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், வண்டி உங்களுக்கு அந்தளவு ஒர்த்தாக இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. வண்டி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸ்டீரியர் அதை விட சூப்பராக இருக்கும். என்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்தீங்கன்னா என்ன கம்மி பண்ணி வாங்கிடலாம். இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது. மக்களை அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நீங்கள் பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆம்னி அப்படிங்கிற போது நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. நல்ல வண்டி, பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி ஒம்பது ஃபிஎல் பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும், ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வண்டிக்கு நல்லா இருக்குங்க, நல்ல வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் டிசையர் தாங்க பார்க்க போகிறோம். டிசையர்னாலே அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். செடன் டைப் வண்டிங்க. வண்டி நல்லா பெருசாக இருக்கும், நிறைய ஸ்பேஸ் இருக்கும், டிக்கி பெருசாக இருக்கும், ஏகப்பட்ட லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. மெயின்டெனன்ஸ் செலவு பார்த்தீங்கன்னா மற்ற வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டிக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டிசையரு ஜட்டிஐங்க. ஸோ ஜட்டிஐ அப்படின்னாலே உங்களுக்கு top end model, A C, power steering, நாலு window, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. டிஎல் ஏர் பேக்குங்க, சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக்கோட இருக்குது. ஸோ இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஓனர். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்கும், சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க. டிஎன் பத்து, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டி மக்களை. இன்டீரியர்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி, ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும். சேஃப்டிக்கு உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்குது. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, ஏபிஎஸ் பிரேக்கோட வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஹேட்ச்பேக் டைப் வண்டி, ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லாயிருக்கு. நல்ல வண்டிங்க, அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்கோட வருதுங்க. சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். நல்லா இருக்குது, நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்களுக்கு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். மூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரைலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா பீட்டுங்க, எல்டி ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு பைக் வாங்குற விலையில் ஒரு அஞ்சு பேர் போகிற காரே வாங்கலாம். ஸோ நல்ல வண்டிங்க. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டீசல் வண்டி. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே, நேரில் வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் வெர்னா தான் பார்க்க போகிறோம். வெர்னா அப்படிங்கிற போது ஒரு செடன் டைப் வண்டிங்க. உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும், செம்ம லுக்காக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த வண்டிக்கே லோக்கல் ஃபைனான்ஸில் உங்களுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் லோன் வசதி எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. வண்டி நல்லா இருக்குங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. டீசல் வண்டி. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல வண்டிங்க, செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. டீசல் வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. வெறும் மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துருங்க. நல்ல வண்டி, மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிச்ச வண்டி தான் பார்க்க போகிறோம். Maruti Suzuki Wagon R. So Wagon R அப்படிங்கிற போது சின்ன வண்டி, அஞ்சு பேர் உட்காரலாம். லேடிஸுங்க ஓட்டுறதுக்கு சூப்பரான வண்டி. வீட்டில் சின்ன இடம் இருந்தால் போதுங்க, நீங்கள் ஈஸியாக பார்க் பண்ணிடலாம். செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். ஒரு பைக் மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Wagon R V X I single owner, ஒரே ஓனர் வண்டி. இது வரைக்கும் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஷோரூம் சர்வீஸ்டு வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், டிஎன் இருபத்தி நாலு கிருஷ்ணகிரி. ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு, நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டியோட உள்ள வெளியே இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சிங்கிள் யூஸ்டு காரு, அதனால் வண்டியை பக்கா வச்சுருக்காங்க. ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இன்பில்ட் செட் இருக்குது. நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள், குவாலிட்டியாக இருக்குது. சீட் கவர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்கும், ஒர்த்தான வண்டி. நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க. ஸோ நீங்கள் நல்லா ஓட்டி பழகணும், லோக்கல் யூஸுக்கு ஒரு வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டியை நீங்கள் பக்காவாக எடுக்கலாம். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க மாருதி எயிட் ஹண்ட்ரடு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது எழுபத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஒரே ஓனர் தான். டிஎன் இருபத்தி மூணு, ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பிராண்ட் நியூ புதுசு, ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, இன்ஜின் கண்டிஷன்லாம் குவாலிட்டியாக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு லோக்கல் யூஸுக்கும் ஓட்டி பழகிறதுக்கும் சூப்பரான வண்டி.
வெறும் எழுபத்தி மூணாயிரம் தான், அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ வண்டியில் எஃப்சி லைவில் இல்லை, எஃப்சிக்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வரும். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க.